எல்லோருக்கும் வணக்கம். சுவாச ரோக முத்திரை செய்முறையை பற்றி பார்க்கலாம். இடது கை ஆள்காட்டி விரல் நேராக நீட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். மடக்கிய பிறகு நேராக வைத்துக் கொள்ள வேண்டும். கட்டை விரலின் நுனிப்பாகம் நடு விரலின் நுனிப்பாகமாக நுனியை கோத்து கொள்ள வேண்டும். தினமும் காலை முதல் அஞ்சு முதல் பதினஞ்சு நிமிடங்கள் வரை செய்யலாம். இதனுடைய பலன்கள்: ஆஸ்துமா நோய் குணமாகும், இருமல் இளைப்பு குணமாகும், இருமல் சளி வெளியே வராமல் இருக்கக்கூடிய இந்த இந்த ஆசனம் மூலமாக வெளியே வந்துவிடும். மூச்சு திணறல் போன்ற பிரச்சனைகளுக்கு சுவாச ரோக முத்திரை நல்ல பலன் அளிக்கும். மூச்சே விட முடியல, ரொம்ப சுளுக்கு அப்படி இப்படி இருக்கிறவங்க இந்த முத்திரையை செஞ்சு பலன் அடைஞ்சிக்கலாம். இது ஒரு நல்ல முத்திரை. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.